Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கார்த்திகை சோமவாரத்தில் இன்றைக்கி பிரசாதம் வந்து ராஜபாளையம் ஸ்பெஷலுங்க. இது வந்து பணியாரம். இந்த மாதிரி பணியாரம்னா மாவாட்டி நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண போகிறதில்ல. இதுக்கு வாங்க, இது எந்த மாதிரி வித்தியாசமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த ஒரு கப்புக்கு வந்து பாசிப்பருப்பை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஒரு கப்பு பாசிப்பருப்புனா இதே அளவில் ஒரு கப்பு நம்ம வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஏதோ பண்ணிக்கோங்க. ஆனால் சர்க்கரை மட்டும் வேணாம், ஜீனி வேண்டாம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு தேங்காய், அது நம்ம கொஞ்சம், ஏன்னா பாசிப்பருப்பு வந்து ரொம்ப கிறிஸ்பாக வராது, கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். அதனால் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு வந்து நீங்கள் பச்சரிசி மாவு கொஞ்சம் கலந்துக்கணும். இது வந்து கலக்கும்போது லைட்டாக கொஞ்சம் இதுலேயும் ஏலக்காய் போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போடுங்க, அவ்வளோதான். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. வெல்லம் போடுறவங்க பாகு கரைச்சி வடிகட்டி போடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இது செய்யலாம். இதை எல்லாமே வந்து மிக்சியில் போட்டு, இது மட்டும்தான் மிக்சியில் அரைக்கணும். இது சும்மா மாவு கலக்கும்போது நம்ம கலந்துக்கலாம், அந்த மாதிரி தான். இதுவும் மாவு கலக்கும்போது கலந்து ஒரு எப்பயுமே பணியாரத்துக்கு ஒரு அளவு இப்படி நல்லா கலந்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலந்து வச்சுட்டு நம்ம பணியாரங்களை நெய் ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம என்ன எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கலாம். இதுதான் நமக்கு இன்றைக்கி சாமிக்குள்ள பிரசாதம். வாங்க, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப் பாசிப்பருப்பு அப்படியே போடுங்க. போட்டுட்டு இதில் வந்து ஒரு கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்சு அப்படி உப்பு போட்டுக்கோங்க. அது வந்து டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி ஏலக்காய் அரிசி தனியாக வாங்கி வச்சுருக்கேன், அதை வந்து ஒரு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா ஏலக்காய் போட்டால் திப்பி திப்பியாக வரும், அதனால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இந்த அரைக்கும் போதே வந்து நான் இந்த வெல்லம் போட்டுருவேன். ஏன்னா வெல்லம் அரைச்சி கரைச்சி நம்ம வடிகட்டி ஊற்ற வேண்டாம். நம்ம நாட்டு சர்க்கரை வந்து பாரிஸ் நாட்டு சர்க்கரை தான், அதனால் வந்து நான் அப்படியே போட்டு இதுலேயே அரைச்சிருவேன். அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அளவு வந்து நம்ம ஒரு கப்புக்கு பருப்பு எடுத்தோன்னா அதே ஒரு கப்பு தான் ஸ்வீட்டு. ரெண்டு கப்பு போட்டிங்கன்னா ஜாஸ்தி ஆகிடும். அதனால் நீங்கள் இந்த கப்லேயே போடுங்க. ரொம்ப சூப்பராக இந்த பணியாரம் வந்து நீங்கள் சாமி தான் பிரசாதம் நைவேத்தியம் அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இதை போட்டு அடிச்சுட்டு மறுபடியும் போட்டுக்கலாம். ஒவ்வொரு நாட்டு சக்கரை வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குதுங்க, அதனால் சொல்கிறேன் நான். இப்போ இதையும் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சர்க்கரையும் சேர்த்து போட்டு அரைச்சிருக்கோம். கரெக்டாக தான் இருக்குது. வேணால் இன்னும் கொஞ்சம் இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுலேயே வந்து நான் அரிசி மாவையும் போட்டுறேன். ஏன்னா அப்போ வந்து நல்லா நம்ம கலக்கிறத விடையும் மிக்சியில் போட்டு அடித்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும் இல்லையா? போட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இதையும் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் வந்து இந்த தேங்காய் கலந்துடலாம். இந்த தேங்காய் போட்டால் ஒரு அத்தி அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸ்வீட்டெல்லாம் பார்த்தேன், கரெக்டான அளவில் தான் இருக்குது. சாமி நைவேத்தியனால் அந்த வாசத்துலேயே தான் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால் நம்ம சாப்பிட்டு பார்க்க தேவையில்லை. வேணும்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் ஹார்டாயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் பணியாரம் போட்டு சாமிக்கு நைவேத்தியம் வைக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம இஷ்டம்தான், ஃபுல்லாகவே நெய் ஊற்றலாம். இல்லை உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அது கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் நைவேத்தியம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நெய்யெல்லாம் தாராளமாக தான் பிடிக்கும். அதனால் நான் இப்படி தான் பண்ணுவேன். மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே ரெஸ்ட்டு கொடுத்த உடனே நல்லா வந்துருச்சு. கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் தாங்க. இந்நேரம் காலையில் மணி அஞ்சு மணிங்க. ஸ்டவ் நல்லாவே வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக ஊற்றி நம்ம எடுத்துக்கலாம். இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நைவேத்தியம்னு வரும்போதுங்க பாசிப்பருப்பு, கோதுமை இந்த மாதிரி தான் நிறைய சாமிகளுக்கெல்லாம் செய்வாங்க. பச்சரிசி அந்த மாதிரி இதில் தான் செய்வாங்க. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அங்கே செய்வாங்க Rajapalayam த்தில். சாமி நைவேத்தியம்னாலே எல்லாமே டேஸ்ட்டாகவே வருங்க. கொஞ்சமாக ஊற்றுங்க, அது கொஞ்சம் நல்லா உப்பி வரும்.
நீங்கள் ஃபுல்லாக நெய் ஊற்றுறதுனால டேஸ்ட்டு நல்லா அட்டகாசமாக வருங்க. இது சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பீங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக வரும் இது. ஏன்னா இது ஹெல்தி தானே. பாசிப்பருப்பு, நெய், தேங்காய் எல்லாமே நம்ம போட்டதுனால குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இது கொடுக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா அடியில் கொஞ்சம் கருத்த மாதிரி வந்துடும், அதனால் வச்சுக்கோங்க அந்த மாதிரி. இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கவே பாருங்கள், அப்படியே பொன் கலரில் இருக்குது பாருங்கள், தங்கம் மாதிரி இருக்குது பார்க்கவே. அடுப்பை கூட்டி வச்சா வம்பாயிடும், அதனால தான் சொல்கிறேன். கொஞ்சம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். அவசரப்பட்டு திருப்பி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். ஒன்று திருப்பி பார்க்கலாம். சூப்பர், நல்லாவே வந்திருக்குது. இதே மாதிரி எல்லாமே திருப்பி போட்டுருங்க. பாசிப்பருப்புங்கிறதுனால உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. ஹார்டாகவே இது இருக்காது. நல்லா சாஃப்டாக சாப்பிட்டா மறுபடியும் மறுபடியும் சாப்பிடணும் அப்படின்னு தோன்ற அளவில் இருக்கும் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்ட்டு. பார்க்கவே பாருங்கள், கலரே எப்படி நல்லா இருக்குன்ட்டு. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே பண்ணிட்டு வந்துடலாம். இன்னும் இவ்வளோ மாவு இருக்குது. அந்த ஒரு கப்பு போட்டாலே உங்களுக்கு வந்து நிறையா கிடைக்குங்க. சாமி பிரசாதம் கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு யாராவது வரும்போது கெஸ்ட்டு சாமி பார்க்க வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட நம்ம இது கொடுக்கலாம் தாராளமாக. அதனால் நான் இவ்வளோ தான் பண்ணுவேன். நிறைய பண்ணி வம்பு பண்ண மாட்டேன் எப்பயுமே. கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் பண்ணுவேன். இதை நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து பூஜையில் பார்க்கலாம்.
இன்றைக்கி நாலாவது வாரம் பூஜை ஆரம்பிக்க போகிறோம். நைவேத்தியம் தான் உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக எடுத்து கொடுத்துருக்கேன், அப்போ காலையில் காமிச்சேன். அதுவும் ரெடியாக இருக்குது. சாமியெல்லாம் சர்வ அலங்காரத்தோட ரொம்ப சூப்பராக இருக்காங்க எல்லா சாமியும். இன்றைக்கி பூவெல்லாம் ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா மழை பெஞ்சு பெஞ்சு பூவெல்லாம் கிடைக்கல. வில்வம் இப்போ தான் போய் பறிச்சுட்டு வந்து பூ எல்லாம் இவ்வளோ தான் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி அர்ச்சனை பண்ண போகிறோம். அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம நைவேத்தியமும் ஆராதனை காட்டும்போது நெக்ஸ்ட்டு வாங்க பார்த்துடலாம். இந்த லிங்கம் வந்து எனக்கு மனசே இல்லைங்க. இன்றைக்கி வந்து நம்ம பண்ணது இந்த வெண்ணெயில் தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக வந்தது, குட்டியாக தான் வந்தது. ஆனால் நல்லா எனக்கு பிடிச்சிருந்தது, சூப்பராக வந்தது. அது ஒரு யானை சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு பீடத்தில் நான் வச்சுருக்கேன். அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இவங்களுக்கெல்லாம் வந்து முல்லைப்பூ, அம்பாளுக்கு அம்மா அப்பா எல்லாருக்குமே வந்து முல்லைப்பூ தான். இந்த அண்ணன் தம்பிக்கு தான் விநாயகருக்கு முருகனுக்கு மட்டும்தான் அரளி மாலை, வேறு எந்த மாலை நமக்கு கிடைக்கல. பெருமாளுக்கும் இந்த எல்லோ கலர் மந்தாரம் வந்து ஒரு ரெண்டு நாள் நம்ம எடுத்து வச்சா இவ்வளோ கிடைக்குது. அதனால தான் இன்றைக்கி ரொம்ப அழகாக அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சது எனக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாருங்கள், ரொம்ப அருமையாக எனக்கு இன்றைக்கி சூப்பராக கிடைச்சது. இன்றைக்கி இந்த மந்தார பூ வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த புற்றுமண் லிங்கத்தை வந்து எனக்கு மனசே இல்லை எடுக்கிறதுக்கு, அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் அவர் நம்ம கூடவே இருக்கிறாங்க. இன்றைக்கி பூஜை முடிச்சுட்டு பார்த்துடலாம். இப்போ அர்ச்சனை எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சதுங்க. இந்த வெண்ணெயில் பண்ண லிங்கமும் ரொம்ப அழகாக வந்திருக்குது நமக்கு, சூப்பராக இருக்கிறாங்க. இந்த லிங்கம் தாங்க எனக்கு, என்னால் இதை எடுக்கவே முடியலை, இது நம்ம வீட்லேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த லிங்கமும் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாமியும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நமக்கு அழகாக அமைஞ்சிருக்கு. சூப்பராக எல்லா அர்ச்சனை ஆராதனை எல்லாமே முடிஞ்சதுங்க. இப்போ நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம பூஜையை நிறைவு பண்ணலாம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு விதமான அழகாக இருக்குதுங்க. அந்த பூ கிடைக்கலன்னு நினச்சா இந்த பூவில் ரொம்ப ஜில்லுன்னு சூப்பராக இருக்கிறாரு எல்லா சாமியுமே.
ரொம்ப அழகாக ரொம்ப நல்லாயிருக்கு. நைவேத்தியமும் வந்து பொன்னார் மேனியனுக்கு வந்து பொன் போலவே வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அதை செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுங்க. பாசிப்பருப்பில் வந்து பண்ணுறது ரொம்பவே விசேஷம் சாமிகளுக்கெல்லாம். நமக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் அதை வந்து சிரமம் பார்க்காம செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெண்ணெயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாருன்னு பாருங்கள். இந்த குட்டி குட்டி யானை ஒரு பீடம் இருக்குது, அதில் தான் நம்ம இது வச்சுருக்கோம். ரொம்ப நல்லா அழகாக இன்றைக்கி வந்தது. நீங்களும் இந்த மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி பூஜை பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அவ்வளோதாங்க. தூப தீபாரணம் காட்டிட்டு நம்ம பூஜையை முடிக்க வேண்டியதுதான். அந்த பொன்னார் மேனின்னு ஒரு பாட்டு இருக்குங்க, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பாட்டுங்க. தேவாரம் திருவாசகமில் நீங்கள் எடுத்து பொன்னார் மேனின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். யூடியூப்பில் நீங்கள் பாருங்கள். அந் அவ்வளோ அழகான ஒரு பாட்டுங்க. பாட்டு பா மயங்கிடுவீங்க அந்த பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா. அப்படி ஒரு நல்ல ஒரு சின்ன குழந்தை தான் பாடியிருக்கும். அப்படி ஒரு அழகாக இருக்குங்க அந்த சாமியோட பாட்டெல்லாம். அந்த மாதிரி நீங்களும் பாடிக்கிட்டே பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே இது பிடிக்குங்க. பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. தூபம் முடிஞ்சதுங்க. இப்போ வந்து நைவேத்தியம் பண்ணிடலாம். பிரசாதம் எடுத்து வச்சுக்கலாம். நாலு வாரமும் நம்ம சிறப்பாக பூஜை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பட்டரில் ரொம்ப நல்லா நமக்கு வந்திருக்கு சிவன். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் நகையில் ஒரு கல் விழுந்திருந்ததுங்க, க்ரீன் டரு. அது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக சாமிக்கு வச்சது ரொம்ப நல்லா இருக்குது. இவருக்கு எப்படி பட்டை பூசி முதல்ல பொட்டு வைக்காம தான் இருந்தேன். அப்புறம் பார்த்தா சரி இதுக்கு ஒன்று வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா கரெக்டாக கிடைச்சிதுங்க. ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்குது. பாருங்கள், பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.